பெண்களை பார்த்து ஏளனமாக நகைத்து விடவும் கூடாது, தேவையில்லாமல் பெண்களை பகைத்து விடவும் கூடாது, தமிழ் பேசும் பெண்களை குறைத்து மதிப்பிடவும் கூடாது. இதற்கு ஒரு பெரிய உதாரணம் ஔவையாருங்க. ஒரு புலவர் ஔவையார கிண்டல் பண்ற விதமா ஒரு விடுகதை கேட்டிருக்காரு. ஒரு காலடி நான்கு இலை பந்தலடி. இந்த டி போட்டு பேசினதால ஔவையாருக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. உடனே ஔவையார் சொல்றாங்க, எட்டேகால் லட்சணமே எட்டேகால் லட்சணமே யமனேறும் பரியே மட்டிற் பெரியம்மை வாகனனே முட்டை மேற்கூரையில்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னதுன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு என்ன ஒரு அர்த்தம்னா, எட்டேகால் லட்சணம்னா அவலட்சணம், யமன் ஏறும் பறையே எரும மாடே, மட்டிற் பெரியம்மை வாகனனே மூதேவியின் வாகனமான கழுதையே, குலராமன் தூதுவனே குரங்கே ஆரையடா சொன்னது. அந்த டா போட்டு நீ சொன்னது ஆரைக்கீரை தானே அப்படின்னு சொல்றாங்க. இதுதாங்க சொல்றது, பெண்களுக்கு கண்கள் மட்டும் ஆயுதம் இல்ல, கவிதையும் ஆயுதம் தான்.